ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஓம் குரு பிரம்மா குருர்விஷ்ணுः குருர்தேவோ மகேஸ்வரः குருர் சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குரவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோஹிணாம் நிதயே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமஹ. ஓம் தேவீம் வாச்சமஜனயந்த தேவாः தாம் விஸ்வரூபாः பசவோ வதந்தி சானோ மந்திரே சமோர்ஜந்துஹானாம் தேனுர்வாகஸ்மான்னுபசுஷ்டுதைத்து. ஓம் வேதாளசக்திசரகார்முககேடகட்க खट्वाङ्गमुद्गरगदाङ्कुशनागपाशान् शूलं च कुन्दपरसुध्वजमुद्वहन्तं வீரம் கணேசமருணம் சததம் ஸ்மராமி. சிவா திருச்சிற்றம்பலம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுரவாசல் தெள்ளல் தெரிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம் கள்ளல் கள்ள புலனைந்தும் காளாமணி விளக்கே. சிவா திருச்சிற்றம்பலம். சபையில் உள்ள அனைவருக்கும் என் குரு குருநாதருக்கும் எனது நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு என் உரையை தொடங்குகிறேன். நான் எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு வின விநாயகர் அஷ்டோத்திர மந்திரார்த்தம். இதில் இப்பொழுது அறுபத்தி ஒன்னிலிருந்து எண்பது வரை உள்ள விநாயகர் அஷ்டோத்திரத்திற்கு அர்த்தம் காண்போம். முதலில் ஓம் ஸ்ரீபதயே நமஹா. ஸ்ரீ என்றால் செல்வம், லக்ஷ்மி, ஐஸ்வர்யம் என்றெல்லாம் அர்த்தம் உண்டு. இங்கு ஸ்ரீபதையே என்றால் லக்ஷ்மியால் வணங்கப்பட்டவர் என்றும் செல்வத்திற்கு அதிபதி என்றும் இரண்டு அர்த்தம் உள்ளது. அடுத்ததாக ஸ்துதி ஹர்ஷிதா நமஹா என்றால் ஸ்துதியால் மகிழ்ச்சி அடைபவர் என்று அர்த்தம். அடுத்ததாக ஓம் குலாத்ரிபேத்ரே நமஹா, வம்சம் என்ற மலையை உடைப்பவர் என்று இங்கு பொருள் தருகிறது. அடுத்ததாக ஓம் ஜட்டிலா நமஹா, ஜட்டிலா என்றால் வளைந்திருப்பவர் என்று அர்த்தம். இங்கு அதனால் ஜட்டிலா என்று போற்றப்படுகிறார். ஓம் கலி கல்மஷநாசகா நமஹா. கலி என்றால் கலியுகம், கல்மஷம் என்றால் கெட்டது. கலி கல்மஷ நாசகா என்றால் கலியுகத்தில் உள்ள கெட்டதை எல்லாம் நாசம் செய்பவர் என்று போற்றப்படுகிறது போற்றப்படுகிறார். அடுத்ததாக ஓம் சந்திரசூடாமணயே நமஹா. சந்திர பகவானை தலையில் ஆபரணமாக சூடிக்கொண்டிருப்பதால் சந்திரசூடாமணையே நமஹா என்று கூறப்படுகிறது. ஓம் காந்தாய நமஹா. காந்தாய நமஹா என்றால் ஒளி பொருந்திருப்பவர் என்று அர்த்தம். ஓம் பாபஹாரினே நமஹா. நாம் செய்த பாபத்தை எல்லாம் அழிப்பவர் என்பதற்கு பாபஹாரினே நமஹா என்று கூறப்படுகிறது. அடுத்ததாக ஓம் சமாஹிதாய நமஹா. சமாஹிதாய நமஹா என்றால் மிகவும் நிறைந்த மனதை உடையவர் என்று அர்த்தம். ஓம் ஆஸ்ரித ஸ்ரீகராய நமஹா.
தன்னை அண்டியவர்களுக்கு செல்வத்தை வாரி அழைப்பவர் அளிப்பவர் என்பதால் இவரை ஆசிரித ஸ்ரீகரா என்று நாம் அனைவரும் போற்றுகிறோம். அடுத்ததாக ஓம் சௌம்யா நமஹா. சௌமியம் என்றால் அழகு என்று அர்த்தம். சௌம்யா என்று சௌம்யா நமஹா என்று விநாயக பெருமானை அழகாக இருப்பவர் என்று நாம் இங்கு குறிப்பிடுகிறோம். அடுத்ததாக ஓம் பக்த வாஞ்சித தாயகா நமஹா. பக்தர்கள் விரும்பும் அனைத்தையும் பக்தர்களுக்கு தருபவர் என்பதால் இவர்களை இவரை பக்தவாஞ்சித தாயகா என்று நாம் கூறுகிறோம். அடுத்ததாக ஓம் சாந்தா நமஹா. எப்பொழுதும் சாந்தமாகவே இருப்பதால் இவரை சாந்தா நமஹா என்று கூறுகிறோம். ஓம் கைவல்ய சுகப்பிரதா நமஹா. மோட்சம் என்னும் இன்பத்தை அளிப்பதால் இவரை கைவல்ய சுகப்பிரதா நமஹா என்று கூறுகிறோம். ஓம் சச்சிதானந்த விக்கிரகா நமஹா. சத் என்றால் உயிர், சித் என்றால் இறைவன், ஆனந்தம் என்றால் இன்பம். இவை மூன்றும் கலந்த உருவமாக இருப்பதால் இவரை சச்சிதானந்த விக்கிரகா என்று அழைக்கிறோம். அடுத்ததாக ஓம் ஞானினே நமஹா. ஞானினே என்றால் மிக அதிகமாக ஞானமுடையவர், அறிவு உடையவர் என்றெல்லாம் அர்த்தம் உண்டு. ஓம் தயாயுதா நமஹா. தயாயுதயா நமஹா என்று கருணையோடு உள்ளவர் என்று இங்கு அழைக்கப்படுகிறது. ஓம் தாந்தா நமஹா. தாந்தா நமஹா என்றால் நிறைய பல்லுடையவர் என்று அர்த்தம். ஓம் பிரம்மத்வேஷ விவர்ஜிதா நமஹா. வேதத்தை எவர் ஒருவர் வெறுக்கிறாரோ அவரை விநாயக பெருமானும் வெறுத்து விடுவார். அதுவே இங்கு பிரம்மத்வேஷ விவர்ஜிதா நமஹா என்று கூறப்படுகிறது. ஓம் பிரமத்த தைத்திய பயதா நமஹா என்றால் மதம் பிடித்த அசுரர்களிடம் பயம் பயத்தை காட்டுபவர் என்பது பிரமத்த தைத்திய பயதா நமஹா என்று அழைக்கப்படுகிறது. நான் கூறியதில் ஏதேனும் பிழை இருந்தால் என்னை மன்னித்து திருத்தி அருளுமாறு குருநாதர்களை கேட்டுக்கொண்டு என் உரையை முடித்துக் கொள்கிறேன். ஹரி ஓம்.